இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, சனி பெயர்ச்சி பலன்களில் மிதுன ராசி அப்படிங்கிற மிதுன ராசிக்கு பார்க்க போகின்ற நண்பர்களே, இந்த ஆண்டு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பயிற்சி சனி பயிற்சி. நாம் சொல்வது போன்று திருக்கணிதப்படி தான் மார்ச் 29 நடக்கின்றது. வாக்கியப்படி அடுத்த மாதம் அடுத்த வருடம் தான் நடக்கின்றது. எது எப்படியோ நண்பர்களே, உங்களுக்கு 2.5 ஆண்டுகள் 10ஆம் இடத்தில் சனி, 10ஆம் இடத்தில் சொல்லி வந்தால் தொழில் முடக்கம் வந்துடும், சிலந்தி வலை கட்டிவிடும், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஓடுனால் உங்களை வந்து எல்லாமே தடுக்கும் அப்படின்னு எல்லா ஜோதிடர்களும் பயமுறுத்துவார்கள் நண்பர்களே. கவலையே பட வேண்டாம் நண்பர்களே. அதாவது வந்து ஒரு நட்சத்திரத்தை வந்து ஒரு கிரகத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வந்து ஒரு ஒரு பவர், அதாவது வந்து ஒரு ஆற்றல், ஒரு ஒளி இங்கேருந்து ட்ராவல் பண்ணி வர்றதுக்கு ஒரு ஒளியாண்டுங்கிறது, அதாவது 9.8 10.3 இதை பெருக்குனீங்கன்னா எவ்வளோ வருமோ அத்தனை ஒளியாண்டு நண்பர்களே. அதாவது பல லட்சம் கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வரக்கூடிய ஒரு உயரம் தான் இங்கே வந்து இந்த ஒளியாண்டு அப்படின்னு சொல்றது. அது போன்று சனியிலிருந்து புறப்பட்ட ஒரு கதிரோ இல்லை வேற தூர நட்சத்திரத்திலிருந்து வர கதிரோ, உங்கள் அப்பா காலத்தில் புறப்பட்ட கதிர் இங்கே வந்து சேர்றதுக்கு இப்போ தான் இந்த ஜென்மத்தில் தான் வந்து சேரும் எல்லா நட்சத்திரத்திலிருந்து. அப்படி இருக்கையில் மார்ச் 29 வந்து உங்களுக்கு பயிற்சி நடந்து 30ஆம் தேதியே பலன் 10ஆம் இடத்து பலன் நடந்துவிடும் நண்பர்களே. அதுக்கு ஒரு வருட காலம் ஆகும் நண்பர்களே. நன்றாக புரிந்து கொள்ள நண்பர்களே, ஒரு 5% 10% பலன்கள் தான் இந்த கிரகங்கள்லேருந்து வரக்கூடியது. மற்றபடி உங்களுடைய ஆள் மனம் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய விஷயம். இருந்தாலும் 10ஆம் இடம் தொழில் தடை, வேலை தடை, வேலை மாற்றங்கள், உங்களுக்கு 10ஆம் இடத்துல வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். கர்ம பலன், கர்மம் செய்கிற மாதிரி இருக்கும். கர்மஸ்தானத்தில் வந்து 10ஆம் இடத்துல வந்து உட்காந்துருச்சு சனி, ஐயோ வாழ்க்கை போச்சு, நிறைய பிரச்சனைகள் வருதுன்னு அந்த ஜோதிடர்கள்லாம் பயமுறுத்துவார்கள். எதை கண்டும் பயப்பட வேண்டாம் நண்பர்களே. என்னுடைய பதிவை நீங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும் தான் சொல்வேன். 10ஆம் இடம் சனி, தொழில்காரன், தொழில்காரன் தான் சனி, கர்மகாரன் தான் சனி. அவன் உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருந்து உட்காந்தா தொழில் நன்றாக நடக்கும், கர்மம் நன்றாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே ரொம்ப வெற்றி மேல் வெற்றி இருக்கும். நேர்மையாக உண்மையாக இருந்தால் நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கிறேன். எம்ஜிஆரை எம்ஜிஆர் ஆக்குனது சனி தான், சிவகார்த்திகேயன் என்ற சிவகார்த்திகேயன் உயர்ந்த நிலைக்கு ஆக்குனது சனி தான், டாக்டர் சங்கரை இவ்வளோ பெரிய உயரத்தை கொண்டு வந்தது தான் எம்ஜிஆர். கேப்டன் விஜயகாந்த் ஒரு நல்ல உயர்ந்த உயர்ந்த ஒரு நடிப்பு துறையில் வந்ததுக்கு உழைப்பால் உயர்ந்த எல்லா மனிதர்களும் உயர்த்தினது வந்து பார்த்தீங்கன்னா என்டிஆர். சந்திரா என்டிஆரை மீண்டும் ஆட்சி கொண்டு வந்தது சனி பகவான் தான். ஆகவே உங்களுடைய சந்திரபாபு நாயுடு சொல்கிறேன், அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக மிகப்பெரிய உயரத்தை நீங்கள் உடைவதற்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு உதவி செய்வார். ஆகவே சனியை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் 10ஆம் இடத்து பலன் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் ஓராண்டு காலம் கிட்டத்தட்ட வாக்கிய பஞ்சாங்கம் நெருங்கும் போது தான் உங்களுக்கு பலன் தெரியும். இதுவும் கடைசி 6 மாதத்தில் தான் பலன் தெரியும். அதனால் இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கோ அதே நிலை தொடரும். உங்கள் வாழ்க்கையில் மற்ற கிரகங்கள், அந்த மாத கோள்கள், வருட கோள்கள் எல்லாமே ரொம்ப அற்புதமாக இருக்கின்றது. ஒன்றே ஒன்று சொல்கின்றேன் நண்பர்களே, உங்களுக்கான ஜோதிர்லிங்கம், அதாவது மற்ற கிரகங்கள்லாம் ஒரு வாட்டினாச்சும் அந்த சனியோட குரு என்று சொல்லக்கூடிய மகாகாளீஸ்வரியை சந்தித்து வாருங்கள்னா உங்கள் ராசிக்குரிய ஜோதிர்லிங்கமே, அதாவது 12 ராசிக்கு 12 ஜோதிர்லிங்கத்தை சொல்லி கொண்டிருக்கிறேன். அப்படி பார்க்கும்போது மிதுன ராசிக்குரிய ஜோதிர்லிங்கம் எது என்று மகாகாளீஸ்வரர். அதாவது உஜ்ஜயினியில் இருக்கக்கூடிய, உஜ்ஜயினி என்பது 4 வேதங்கள் உருவானது. அவ்வளோ பெரிய அற்புதமான வேத விற்பனைகள் இருக்கக்கூடிய அற்புதமான பவர்ஃபுல்லான ஒரு பிளேஸ், காசிக்கு நிகரான ஒரு இடம். அந்த இடத்தில் மகாகாளீஸ்வரர் குடி கொண்டிருக்கின்றார். உங்கள் ராசிக்குரிய ஜோதிர்லிங்கம் மகாகாளீஸ்வரர். நண்பர்களே, அதாவது காளீஸ்வரர் காலன், காலன் என்றால் சனி, குருவோடைய சினன், பைரவர் மகா காளீஸ்வரர் என்றால் இந்தியாவிலேயே உலகத்திலேயே பல பைரவர் கோயில் இருந்தாலும் உஜ்ஜயினியில் இருக்கிற கால பைரவர் தான் பவர்ஃபுல்லானது. ஒரு சிவனே மகா காளீஸ்வரராக இருக்கின்றார். அப்படியாப்பட்ட அற்புதமான இடம் அது. உங்கள் ராசிக்குடைய யாரெல்லாம் மிதுன ராசிக்காரர்கள் இதை பார்த்து கொண்டு ஏழரை சனியை பற்றி எந்த கவலையும் படாதீர்கள், சனி பயிற்சியை பற்றி எந்த கவலையும் படாதீர்கள். அதாவது இப்போ 10ஆம் இடத்துல வந்திருக்க சனி அதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். உங்களுக்கு 2 ஆண்டுகள் உங்கள் தொழில் சிறப்பாக இருக்கணும், வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றி இருக்கணும், எல்லா வகையான செல்வங்களும் எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் பெற்று 16 வகையான செல்வங்களும் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்றால் நீங்கள் செல்ல வேண்டிய ஜோதிர்லிங்கம் நண்பர்களே. அதாவது ஜோதிர்லிங்கத்தை வழிபட்டு சிவனை வழிபட்டுட்டு வந்துட்டாக்க ஹைகோர்ட்டில் போய் சுப்ரீம் கோர்ட்டில் போய் உங்களுக்கு ஒரு ஸ்டே வாங்கி உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பவர் வாங்கிட்டு வந்துடுற மாதிரி. ஆகவே சிவ வழிபாடு செய்யுங்கள். உங்களுடைய ஆழ்மனதில் பாசிட்டிவான தியானங்களை விதையுங்கள். உங்கள் உடம்புல மனசில் இருக்கிற நெகட்டிவ் தாட்ஸை தூக்கி போட்டுட்டு முக்கியமாக அந்த சனி பயிற்சி பலனோ எந்த பயிற்சி பலனையும் இருக்கக்கூடிய நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு உங்களை பயமுறுத்தும் ஜோதிடர்களை தூக்கி போட்டுவிட்டு நீங்கள் பாசிட்டிவான மைண்ட் ஆட்டிடியூடில் இருங்க. வெற்றி மேல் வெற்றி குவிப்பீர்கள். 10ஆம் இடத்த தொழில் ஸ்தானம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றியை கொடுக்கும். ஜோதிர்லிங்க வழிபாடை மேற்கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்களுடன் வாழிய நலம். உங்கள் வீட்டில் எல்லா சந்தோஷம், எல்லா மகிழ்ச்சியும், எல்லா அற்புதம் நடக்க உஜ்ஜயினியில் இருக்க மகா காளீஸ்வரர் என்று சொல்லக்கூடிய மகா காளீஸ்வரர் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.